வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடுமையாக தொடர்ந்து ஒரு வாரத்தில் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. வெள்ளியோட விலை இதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரே நாளில் ரெண்டாயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நேற்று நூற்றி பதினோரு ரூபாவாக காணப்பட்டது. நமக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராமோட விலை நூற்றி ஒன்பதாகவும் பத்து கிராமோட விலை ஆயிரத்தி தொண்ணூறாக காணப்படுற விலை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரமாக காணப்படுது. நமக்கு வெள்ளியோட விலை கடந்த ஒரு வாரத்தில் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கிராமுக்கு முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாயும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய், அதாவது ஏற்றம் போக சரிவு மட்டுமே இவ்வளோ காணப்படவில்லை. இருபத்தி நாலு தங்கத்தோட விலை இந்த கிடுகிடு சரிவின் மூலமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்னாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து முந்நூற்றி இருபத்தெட்டாக காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி பத்து ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு முந்நூற்றி பதினஞ்சு ரூபாயும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. இந்த சரிவின் மூலியமா ஒரு கிராம் ஏழா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம், எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறா காணப்படுற விலையில பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட அப்டேட்ஸை உடனுக்குடனே நீங்கள் உங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க.